Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான ஒரு கார சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் அரைச்சி கார சட்னி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வச்சுக்கும் கெட்டு போகாது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் அவ்வளோ ஒரு சூப்பராகவும் இருக்கும். 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட 2 சாப்பிடுவாங்க, 2 தோசை சாப்பிட்றவங்க கூட கூட 2 சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு என்னென்ன போட்டு நம்ம செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 25 வரமிளகாய் எடுத்துக்கிட்டு, இது நல்ல காரம் உள்ளது. ஒரு 25 ml நல்லெண்ணெயும் 25 ml நான் வந்து ரீஃபண்ட் ஆயிலும் ஊற்றிக்கிட்டேன். ரெண்டும் கலந்துக்கிட்டேன். நல்லெண்ணெயையும் ஊற்றி செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் இந்த சட்னிக்கு. இதை நல்லா கருகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த சட்னிக்கு நம்ம மிளகாய் வந்து கருகாமல் இருக்கணும், அதுதான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். நம்ம வந்து மிளகாய் எதுக்கு வறுக்கணும்னா ரொம்ப காரமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் வறுக்கிறது. அடுத்தது ஒரு 30-35 பல் பூண்டு, இது ஒரு 50 கிராம் இருக்கும். நல்லா வந்து தண்ணியில் கழுவிட்டு இதையும் நல்லா அந்த ஆயிலே வறுத்துக்கோங்க. இதுவும் நல்லா பூண்டு வெடிக்கும், கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. இதை வந்து நல்லா இதையும் நம்ம முழு பூண்டாக நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா வதங்கணும் இந்த பூண்டும். இந்த பூண்டு சட்னிக்கு வந்து பூண்டு கார சட்னிக்கு வந்து நம்மளுக்கு பூண்டு எவ்வளோக்கு அளவு வேகுதோ அவ்வளோக்கு அளவு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வேகட்டும். அடுத்தது வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கணும். ஒரு 150 கிராம் அளவு நான் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், முழு வெங்காயமாக. அதையும் நம்ம கழுவிட்டு அந்த முழு வெங்காயமாக சேர்த்துக்குவோம். இது ரெண்டும் நல்லா வேகணும். வெங்காயமும் பூண்டும் நல்லா இந்த ஆயிலே நல்லா வேகணும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வேகுதோ அவ்வளோக்கு அளவு நம்மளுக்கு ஒரு வாரம் ஆனாலும் இந்த சட்னி வெளியிலே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலே நம்ம வச்சுருந்தாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். அதுவும் இந்த பசங்களுக்கு வந்து ஸ்கூலுங்கிறனால நம்மளுக்கு டெய்லி சட்னி அரைக்க முடியலைல்ல, அது இது மாதிரி நீங்கள் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து அப்படியே இருக்கும். நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டாச்சு. அதுவும் நல்லா வதங்கணும். அந்த புளியும் நல்லா வேகணும் இந்த ஆயில்லையே. பாருங்கள் எவ்வளோ இதாக இருந்ததுன்னு நல்லா வதங்கி வரணும். நம்மளுக்கு பூண்டு வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அளவு நம்மளுக்கு நல்ல சட்னி டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து நம்ம இந்த மிளகாய் வறுத்து வச்சுருக்க மிளகாயை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம் ஃபஸ்ட்டு. இதுவும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அந்த பூண்டு வெங்காயமும் நல்லா எனக்கு வெந்து வந்துருச்சு. எவ்வளோ வெந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து அது வேகணும். அப்போ தான் நம்மளுக்கு சட்னி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம இதை வந்து நல்லா ஆற வச்சுக்குவோம். நம்ம இந்த மிளகாயை நான் அடிச்சிட்டேன். நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நல்லா அரைப்பட்டுருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஆற வச்சுருந்த அந்த பூண்டு வெங்காயம் புளி எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம்.
அதையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் கல் உப்பையும் வேண்டாம், இதிலேயே போட்டுக்கோங்க, அரைச்சிக்கிறோம். அந்த புளி எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இது தண்ணியாக இருந்தால் இந்த சட்னி நல்லா இருக்காது. இந்த சட்னி வந்து நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அதே ஆயிலை நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அந்த ஆயிலே நம்ம வந்து கடுகு உளுந்த பருப்பு, கருவேப்பிலை நல்லா பச்சை கருவேப்பிலையாக போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னியை சேர்த்துக்குவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான சுவையான பூண்டு மிளகாய் சட்னி. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்க்கும்போதே நம்ம தயிர் சாதத்துக்கும் சாம்பார் சாதத்துக்கும் இது காம்பினேஷனாகவும் தொட்டுக்கலாம். நம்ம இட்லி தோசைக்கும் இடியப்பத்துக்கும் நல்லா சூப்பராகவே ஒரு இருக்கும். இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படி ஒரு ஸ்மெல்லாக, அப்படி ஒரு வாடையாக, நம்மளுக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். Bye bye friends.